அடுத்தபடியாக நம்முடைய எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய நிர்வாகக்குழு பொறுப்பாளர் உயர் திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் லக்ன பாவகம், அதாவது லக்னாதிபதி பன்னிரெண்டு பாவத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுப்பார் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் இப்பொழுது பேச வரார். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோடு ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி எனது குலதெய்வம் பெரியாண்டிச்சி அம்மனை வணங்கி எனது ஜோதிடத்தை கட்டி கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரையும் அவர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி எனது முதல் பேச்சை இன்று இந்த எழுபத்தி ரெண்டாவது மாதாந்திர கூட்டத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா லக்ன லக்னபாவம். லக்கணத்தில் என்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் இருக்குங்கிறத நான் இப்போ ஒரு சிறு குறிப்பு மூலிமா சொல்லி என்னுடைய உரை முடிச்சுக்கிறேன். லக்னாதிபதி லக்கணத்திலே இருந்தால் அவங்களுக்கு தோல்வி பயம் தோல்வி பயம் என்பதே இருக்காது. நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. நல்ல உடற்கட்டு, புகழ், ஸ்திர புகழ்தி ஆகியோடு இருப்பாங்க. அந்த லக்னாதிபதி அந்த தோற்றப்பொழிவில் அவங்களோட இருக்கக்கூடிய தோற்றப்பொழிவு மூலியமாகவும் அவங்களுடைய திறமை மூலியமாகவும் அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அந்த லக்னாதிபதி நின்ற சாரம் சுபசாரம் வாங்கியிருந்தால் அவர்களை அடித்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் லாபம், அறிவு, இன்பம், சமைப்பற்று, பேச்சு திறமை, நல்ல கல்வி, போஜனம், செல்வாக்கு எல்லாம் உண்டாகும். அவங்களோட பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்தால் அவங்க வாக்குஸ்தானம் கரெக்டாக இருக்கும், சொன்னபடி நடந்துக்குவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் மேன்மேலும் உயர் உயர்வான இடத்துக்கு சென்று கொண்டே இருப்பார்கள். அதே லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் வீரம், விவேகம், செல்வ சுகம், கௌரவம், இளைய உறவு மூலியமாக அதிக பாசம், உண்மையான காதல் எல்லாம் அவங்களுக்கு வந்து இருக்கும். அவங்களுடைய சகோதரர்களே அவங்கள அவ்வளோ அருமையாக பெற்ற த தகப்பனை போல் பார்த்துக்குவாங்க. அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய லக்னாதிபதி அவ்வளோ திறத்தன்மையோடு இருப்பாங்க. அடுத்தது அந்த லக்னாதிபதி நான்காம் இடத்துக்கு இருக்கும்போது அவங்க வந்து சுயநலமான ஒரு செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுயநலம் சுயநலமான நபராக இருப்பாங்க. எப்போதும் தன்னுடைய சுகத்தை பற்றி மட்டும்தான் நினைப்பாங்க அவங்க. அவங்களுக்கு வாகன யோகம் இருக்கும், பிரயாணம் அடிக்கடி அவங்க பிரயாணம் போயிட்டே இருப்பாங்க, வாகன சுகம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க தன்னுடைய தாய் மேலே அளவற்ற ஒரு பற்று உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் தன்னுடைய குழந்தைங்களுடைய குழந்தைங்க மூலிமா இன்பமாக இருப்பாங்க, கௌரவமாக இருப்பாங்க, அவங்க புண்ணிய காரியங்களை செயல்படுவாங்க.
ரொம்ப இரக்க இரக்க சுபாவமாக இருப்பாங்க, நியாயமாக நடந்துக்குவாங்க எல்லாத்துக்கிட்டையும். அரசோடைய அரசாங்கத்தினால் பாராட்டுகளை அவங்களுக்கு வந்து கிடைக்கும், அந்த ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதே லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தார்னா உடலில் கண்டிப்பாக அவருக்கு நோய் இருக்கும், கண்டிப்பாக நோய் இருக்கும். அவங்களுக்கு வந்து எதிரிகளால் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும், சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு அவங்களுடைய நண்ப நண்பர்களோட எதிரியாகலாம், எதிரியால் தொந்தரவு இருக்கும். கடன் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அந்த நல்லா நியாயமாக பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லமாக கருத்தாக தான் இருக்கும். பட் அந்த வார்த்தை மூலிமா அவங்களுக்கு வந்து விரோதங்கள், பகைவர்கள் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் அதை அனுபவித்து தீரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் சுகவாசியாக இருப்பாங்க. அந்த பார்த்திங்கன்னா அவனுடைய தன்னுடைய துணைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய மனைவிக்கு கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கலஸ்தர வகையில் அவங்க கணவனாக இருந்தால் மனைவியாலையும், மனைவியாக இருந்தால் கணவனாலையும் சொத்துக்கள் சேரும். அவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பாங்க. கூட்டு தொழில் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் மூலிமா தொழில் செய்வாங்க, அது மூலிமா வளர்ச்சி காணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கும். அதே லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த நோய் தான் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஒரு டக்குன்னு பார்த்தா ஒரு வியாதி கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் அவங்களுக்கு வரக்கூடிய நோயை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுடைய கள்ளத்தனம் நிறையா இருக்கும், திருட்டுத்தனம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கோபக்காரங்களாக, கடும் கோபக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சூதாடுதல் இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த லக்னாதிபதி எட்டில் இருந்தால் மற்றவங்ககிட்ட பார்த்திங்கன்னா முரண்பட்டு இருப்பாங்க. ஒருத்தர் நல்லதுன்னு சொல்கிறது வந்து அதை எகென்ஸ்டாக முரட்டுத்தனமாக இருப்பாங்க, முரட்டு சுபாவம் இருக்கும் அவங்கக்கிட்ட. அதே நேரத்தில் வந்து அவங்க வந்து அவங்களோட உடலில் வந்து அங்கஹீனங்கள் ஏதாவது பின்னங்கள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதே லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாங்கன்னா நல்லா அதிர்ஷ்டமாக இருப்ப அதிர்ஷ்டமான நபர் அவங்க. அன்பு, பக்தி, அறிவு, திறமை எல்லாமே வந்து திறமையான பேச்சு, தர்ம குணம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அவங்க அப்பா மேலே அளவற்ற பாசம் வச்சுருப்பாங்க. அப்பானா அவங்களுக்கு உயிராக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும் பட்சத்தில் அதே நப அதே ஒரு நபருக்கு ஜாதகருக்கு ஜாதகத்தில் லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாங்கன்னா தகப்பனால் நிறைய சொத்துக்கள், அவங்க மூலிமா இன்பம், அவர் மூலிமா வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது, இந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்கும். அரச மரியாதை மரியாதை கவர்மெண்ட்டில் மூலிமா அவங்களுக்கு ஆனர் பண்ணுறது, மரியாதை பண்ணுறது, அவங்க ஒரு ஒரு அரசாங்கத்து மூலிமா ஒரு மரியாதை அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க வந்து யாரோட உழைப்புலையும் திங்கு சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. சுய ஜீவனம், தன்னுடைய உழைப்பு மூலிமா சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் பத்தாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால். அதே மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க யார்கிட்டையும் வந்து அடிமை ஜீவனம் பண்ண மாட்டாங்க. தன் இஷ்டப்படி தான் தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அதை கண்டிப்பாக செஞ்சே தீருவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தலைமை பண்பு இருக்கும். தலைமை பண்புனா ஒரு நிர்வாகத்தை எடுத்து நடத்துறது, இல்லை அவங்க சொந்த தொழில் செய்கிறமோ அவங்களுடைய ஓனராக இருக்கிறது, அந்த மாதிரியான அமைப்பு ஆற்றல்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால். அதே லக்னாதிபதி பதினோராம் இடத்தில் இருந்தாங்கன்னா எந்த வேலையை பண்ணாலும் லாப நோக்கத்தோடு தான் இருக்கும். மணி மைண்டோடு தான் இருப்பாங்க. ஒரு பேசினா கூட அவங்களுக்கு எதாவது கிடைக்கும், ஒரு தொழில், அந்த மணி மைண்டோடையே இருப்பாங்க. அவங்களுடைய எப்பவுமே அவங்களோட சிந்தனைகள் எல்லாமே லாப நோக்கோடையே இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வியாபார திறமை இருக்கும். அவங்க இவங்க என்ன பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூத்த சகோதரர் மேலே உயிரே வச்சுருப்பாங்க. ஒன்பதாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருந்தால் தந்தை மேலே எப்படி வச்சுருக்காங்களோ அது மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மூத்த சகோதர சகோதரி மேலே அளவற்ற பாசங்கள் கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பாற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருதார யோகங்கள் உண்டுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து இருதார யோகம், அவங்க மேலே நேசம் வைக்கிறது வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். இதே ஒரு அந்த லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் ரொம்ப சோம்பல் பிடிச்சவங்களாக இருப்பாங்க. உடல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கொஞ்சம் யோசிச்சு சாப்பிட்றது, அது மாதிரி உடல் மெலிவான உடவாக இருப்பாங்க. ஆனால் கடும் கோபக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க செய்யக்கூடிய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வகையில் செலவு பண்ண மாட்டாங்க. தீய வகையில் அவங்களுடைய சம்பாதனை வருமானங்கள் எல்லாத்தையும் வந்து சொத்துக்கள் எல்லாமே செலவழிப்பாங்க. அதே மாதிரி சூதாட்டம் இருக்கும் இவங்க. அதே நேரத்தில் வந்து இவங்க பொருளை அடுத்தவங்க பொருளை கவருவாங்க, திருடுறது, அந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்க. எந்த ஒரு பொருளும் விற்கக்கூடாத பொருளை கூட பார்த்திங்கன்னா சுலபமாக வரையம் செஞ்சுட்டு அதை பற்றி கவலைப்பட கவலைப்பட மாட்டாங்க. அவங்களோட இயல்பு பார்த்திங்கன்னா அந்த செலவாயிடுச்சு இந்த மாதிரிலாம் விரயமாயிடுச்சேன்னு கவலைப்பட மாட்டாங்க. எதை வேணால் விற்று செலவு பண்ணிடுவாங்க. அந்த ஒரு சுபாவங்கள் இந்த லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால், அதே நேரத்தில் இந்த லக்னாதிபதி லக்கணத்தில் இருக்கும் லக்கணத்தில் இருக்கும்போது சொன்ன மாதிரி அவங்களுடைய சாரம் வாங்கின சுய சாரங்கள் நல்ல அமைப்பான யோகமான சாரங்கள் வாங்கும்போது, அவங்களுக்கு பகை இல்லாத கிரகங்களுடைய சாரங்கள் வாங்கும்போது அவங்களோட வாழ்க்கையில் அவங்களும் முன் வருவாங்க, முன்னுக்கு வருவாங்க. அவங்கள சார்ந்தவங்களையும் முன்னுக்கு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பாற்றலை இந்த லக்னாதிபதி நின்ற இடத்த வச்சு நம்ம சொல்லலாம். லக்னாதிபதி எந்தெந்த இடத்துல நிற்கிறாங்களோ அவங்களுடைய அதே லக்னாதிபதி அவன் எந்த இடத்துல போய் உட்காராங்களோ அவன் அந்த எண்ணங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஐந்தாம் பாவம்னா தன்னுடைய குழந்தைங்களை பற்றி, ஏழாம் பாவம்னா கலஸ்தரத்தை பற்றி, ஒன்பதாம் பாவம்னா தன்னுடைய பூர்வ ஜென்மத்தை பற்றி, பத்தாம் இடம்னா தன்னுடைய தொழிலை பற்றி, பதினொன்றாம் இடம்னா லாபத்தை பற்றி. இந்த மாதிரியான ஒரு நல்ல இடத்துல போய் அந்த லக்னாதிபதி அமரும் போது தன்னுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு உண்டான இது எல்லாமே வந்து சிறப்பான ஒரு முறையில் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த லக்னாதிபதி ஒன்றாம் இடத்துல நிற்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல நிறமாக இருப்பாங்க. அவங்க குணம், உயரம், ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா பிறப்பு நோக்கம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அவங்க வந்து ஒரு தன்னுடைய ஆயுள் பலம் பற்றி உயர்வாக நினைப்பது, சுய முயற்சியில் முன்னுக்கு வர்றது, இந்த மாதிரியான நட்புக்கு மரியாதை கொடுப்பாங்க லக்னாதிபதி லக்கணத்துக்கு இருந்தால். இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அமைப்பாற்றல் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் லக்கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு லக்கணத்தில் லக்கணாதிபதியாக இருந்து சூரியனாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா உருவ தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருப்பாங்க. பெரிய குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக இருப்பாங்க. அவங்க குடியிருக்கிற வீட்டு பக்கமாக கோயில் கண்டிப்பாக இருக்கும். அது ஆளும் திறமை இருக்க உள்ள ஒரு நண்பராக இருப்பாங்க. அவங்க அதிகார பதவியில் அதிகாரம் சொல்ல உபேத ஆர்டர் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு பதவியில் இருப்பாங்க. இவங்க வந்து இவங்க பிறந்ததுக்கப்புறம் இவங்க குடும்பம் வந்து வளர்ச்சி ஆகிட்டு இருக்கும். லக்கணத்தில் வந்து சூரியன் இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறந்த இடத்துல ஆன்மீக நாட்டம் இருக்கும், சுகமான வாழ்க்கை அமையும், புகழான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். அதே நேரத்தில் லக்கணத்தில் சந்திரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் அந்த சந்திரன் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான தேகம், பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கவர்ச்சியான தோற்றத்தோடு இருப்பாங்க. ஞான சக்தி, நல்ல ஒரு அருமையான ஒரு நிலையான மனம் ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்களோட பார்த்திங்கன்னா அவங்களோட பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த மாதிரியான இடத்துல இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்தில் வந்து செவ்வாய் இருந்தான்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முரட கரடு முரடான தோற்றமாக இருப்பாங்க. ஒரு காயத்தலம்போட உடம்புல ஒரு மாதிரி ஒரு பிடிவாத குணம் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதே லக்கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சுக்கிரன் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அவங்க நல்ல வாகன வசதி, பொருள் வசதி எல்லாமே இருக்கும். அவங்க மேலே ஒரு நறுமணம் வீசிகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான தன்னை வந்து அழகுபடுத்திக்குவாங்க. அந்த மாதிரியான லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்குது அவங்களுக்கு. அதே வந்து லக்கணத்தில் வந்து சனி இருந்தால் என்ன பண்ண, சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. ஒரு அந்த குழந்தை பிறந்தப்போ அவங்க வீட்டில் ஒரு கர்மம் நடந்திருக்கும். அந்த ஆயுள் பலம் இருக்கும், அது உடலில் கொஞ்சம் வியாதிகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் அவங்களுக்கு. அந்த சொந்தமாக தொழில் செய்யுங்கிற எண்ணம் வந்து இருக்கும் அவங்களுக்கு. லக்கணத்தில் சனி இருந்தாச்சுன்னா சொந்தமான ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் லக்கணத்தில் வந்து ராகு இருந்தாங்கன்னா வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்படுங்க. அவங்க வந்து உயரமாக இருப்பாங்க, மெலிந்த தோட்டத்தோடு இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிறது உண்மை மாதிரி தெரியும், உண்மையை மறைப்பாங்க லக்கணத்தில் ராகு இருந்தாங்கன்னா. அதே மாதிரி பிறரை அடக்கி ஆளுவாங்க. ஒருத்தருடைய கருத்தை கேட்டு சொல்ல மாட்டாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அடக்கி அவங்க இவங்க ஆளுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு சிற்றின்ப பிரியராக இருப்பாங்க. தான் தான் ஹையஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கும் லக்கணத்தில் ராகு இருக்கும் பட்சத்தில். அதே லக்கணத்தில் கேது இருக்கும் பட்சத்தில் அவங்க பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு நன்றி செஞ்சாங்கன்னா அதை மறந்துடுவாங்க. அதை வந்து பெருசாக எடுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு நன்றி மறவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. லக்கணாதிபதி லக்கணத்தில் வந்து கேதா கேது இருக்கும் போது இந்த மாதிரி இருப்பாங்க. அதே லக்கணத்தில் புதன் இருந்தாங்கன்னா அவங்க வந்து இளமையான தோட்டத்தோடு இருப்பாங்க. அவங்க வந்து கணக்கு போடுறதுல ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. சாட்னா கோடு அந்த மாதிரிலாம் ஞானம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்க பிறரை சார்ந்து இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க புதன் லக்கணத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மேலே ஒரு பத்திரம் இருக்கும். நிலத்தை வாங்கி கரையம் பண்ணியிருப்பாங்க. இல்லை அவங்க பிறந்ததுக்கப்புறம் அவங்க அவங்க சம்பாரிச்சா வாங்கிடுவாங்க. அந்த ஒரு அவங்க அவங்க ப பிறந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு பள்ளிக்கூடம், கல்வி நிலையங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே லக்கணாதிபதி லக்கண சாரி லக்கணத்தில் வந்து குரு இருந்தால் கௌரவமான தோற்றமாக இருப்பாங்க. சுகமான வாழ்க்கை இருக்கும் அவங்களுக்கு. மற்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்பாங்க. அதே மாதிரி இவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறிவுரை உபயோகமானதாக இருக்கும். இது மாதிரி வந்து குடும்ப வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தைய, நல்ல ஒரு அறிவுள்ள குழந்தைங்களை இவங்களுக்கு பிறப்பாங்க. இவங்க மூலிமா அந்த குழந்தைங்களாலையும் இவங்களாலையும் அந்த குடும்ப குடும்பம் நல்லா மென்மையாக இருக்கும், வளர்ச்சி வரும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்கும். லக்கணத்தில் குரு இருக்கிற குழந்தைங்க பிறந்தாச்சுன்னா கோயில் இருக்கும். அந்த மாதிரியான சுப விஷயம்லாம் நடக்கும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு காரகத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய அந்த அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்களுடைய இந்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் எழுபத்தி ரெண்டாவது மாதாந்திர கூட்டத்திற்கு என்னை அழைத்து இந்த தலைப்பை குறித்து பேச நல்வாய்ப்பு அளித்த எனது குருநாதர் டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாம் நிறைவாகட்டும்.
எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் அற்புதமான ஒரு தகவலையும் நுணுக்கமான ஒரு விஷயத்தை கொடுத்த நம்முடைய நிர்வாகக்குழு பொறுப்பாளர் உயர் திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போட்டி சிறப்பு செய்ய இருக்கின்றது உங்களுடைய கைத்தட்டலோட.